ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முருங்காய் வச்சு சட்னி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இது எப்படி க்ளீன் பண்ணி எடுத்து சட்னி அரைக்கணும், என்னென்ன கூட சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேங்க. பாருங்க, முருங்காயை நான் வெட்டி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த நாரெல்லாம் இப்படி உரித்து எடுத்துக்கணுங்க வெட்டுறப்ப. பாருங்க, இதையே ஃபீலர் வச்சு இப்படி நல்லா அந்த நரம்புகள்லாம் சக்க மாதிரி வர நரம்புகள்லாம் போகிற அளவுக்கு நம்ம மெலிசாக சீவி எடுத்துக்கலாங்க. நல்லா சதப்பற்ற உள்ள காய் வாங்கிட்டா நம்ம இந்த மாதிரி செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பிஞ்சாக வாங்கினோம்னா சதை இருக்காதுங்க உள்ள. இது நல்லா சதைக்காய்ங்க, நாட்டுக்காய்ங்க. பாருங்க, இப்போ நான் நல்லா சீவி எடுத்துட்டேங்க. அந்த த சதை மட்டும் தான் இருக்குங்க. அது ஒன்று ரெண்டு இருக்கிற குச்சி நம்ம பொடியாக கட் பண்ணுறப்ப வந்துருங்க. இப்படி பொடுசாக அரியிறப்ப பாருங்க, ஒன்று ரெண்டு இருக்கிறது இந்த மாதிரி வந்துருங்க. அதை நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, அது தனியாக இப்படி வருங்க. அப்போ நம்ம அதை உருகி எடுத்துக்கலாங்க கட் பண்ணுறப்ப. அதோடு போட்டிங்கன்னா நல்லா இருக்காதுங்க. சுத்தமாக அந்த குச்சியே இல்லாமல் நம்ம எடுத்துக்கிடுங்க. பாருங்க, இந்த மாதிரி வர்றப்ப அதை மட்டும் எடுத்தால் வந்துருங்க. பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் நான் வெட்டிட்டு எப்படி இதுக்கு என்னென்ன கூட சேர்த்து சட்னி அரைக்கிறேன்னு நான் நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு கடாய் வச்சு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. வரமிளகா மூணு போட்டுக்கிறேங்க. வரமிளகா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கிறேங்க. சும்மா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பொரியிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இந்த முருங்காய் வெட்டி வச்சுக்கிறதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை நம்ம வதி வதக்கலாங்க. நான் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. பத்தலினா அப்புறமா கூட மறுபடியும் சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்துனா சீக்கிரம் வதங்கி வந்துடுங்க. சிறிது மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினது நல்லா நம்மளுக்கு முருங்கைக்காய் வதங்கிருச்சுங்க. வதங்க வதங்கின பின்னாடி ஒரு பெரிய சைஸு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டு வதக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு புளி வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டு வதக்கலாங்க. பாருங்கள், நல்லா தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கலாங்க. முருங்கையில் ரொம்ப மருத்துவ குணம் இருக்குதுங்க. முருங்கை மரத்தில் அது இருக்கிற அத்தனை பகுதியுமே வேர்லேருந்து இலை, பூ, காய் அத்தனையுமே மருத்துவ குணம் அடைக்குது. பிசுனு, முருங்கை விதை அத்தனையிலையுமே இன்றைக்கி மதிப்பு கூட்டு பொருள் செஞ்சு விற்கிறாங்க. அது வந்து எலும்பு பலம் கொடுக்கறக்கு கால்சியம் சத்து, அயனு எல்லாம் மிகுந்திருக்குதுங்க. அதனால் நம்ம அதிகமாக முருங்கையை கிடைக்கிற சீசனில் எடுத்துக்கணுங்க.
தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நான் கொஞ்சமாக கொத்தமல்லி கொத்தமல்லி தலையை சேர்த்திக்கிறேங்க. கொத்தமல்லி தலையை சேர்த்திட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் முதல்ல நீங்கள் போட்டு எண்ணெயில் வதக்கிறப்ப வதக்கலாங்க. என்கிட்ட தூள் தான் இருக்குங்க, அதனால் நான் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. இது பெருங்காயத்தூள் வந்து கூடுதல் சுவையை தருங்கிறதுக்கு நல்லா மணமாக, முருங்கைக்காய் ஏற்கனவே நல்லா மணமாக இருக்குங்க. அது கூட இந்த பெருங்காயமும் சேர்ந்து நல்லா சுவையும் மணமாக இருக்குங்க. பாருங்கள், சூடு ஆறுனது நான் ஜாரில் போட்டு வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக அந்த முருங்கைக்காயை மட்டும் தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கொஞ்சம் நல்லா அரைவட்ட முன்னாடி கடைசியில் இதை போட்டு ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு வாணலி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அதில் நான் இப்போ கடுகு சேர்த்துக்கிறேங்க. பச்சைக்கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இது கூட சட்னியை கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட ஒரு துளி அளவும் கூட தண்ணியே சேர்த்துலிங்க எந்த இடத்துலையுமே. நம்ம அப்படியே வதக்கி அப்படியே நம்ம எடுத்து அரைச்சி எடுத்துருக்குறோங்க. இது மூணு நாள் நீங்கள் வச்சாலும் கெடாதுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளேயெல்லாம் வச்சுட்டா ஒரு வாரம் கூட வச்சு யூஸ் பண்ணலாங்க. சுவையோ டேஸ்ட்டோ மாறாமல் அப்படியே இருக்குங்க. நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயெல்லாம் வச்சு யூஸ் பண்ண மாட்டேங்க. ஏன்னா இது ஒரே நேரத்துலையே டேஸ்ட்டாக இருக்கிறனால காலி ஆயிருங்க. பாருங்க, நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் குழந்தைகளுக்கு முருங்காய் சாப்பிட்டு சாப்பிட்டு அதை மென்று சாப்பிட சொன்னால் போர் அடித்து தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. அதோட சத்துக்கள்லாம் அதிகமாக மிகுந்து இருக்குதுங்க. அதனால் நம்மளுக்கு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பெரியவங்களும் பல்லெல்லாம் இல்லாதவங்க சாப்பிட முடியாதுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அந்த மனமே நல்லா ஈர்க்குதுங்க. சாப்பிடணும் போல் தோணுதுங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி அனைத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க.
பாருங்கள், நம்மளுக்கு சுவையான முருங்காய் சட்னி, துவையல், தொக்கு எப்படி வேணாலும் சொல்லிக்கிங்களாங்க. நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஊத்தாப்பம், இட்லி, தோசை எல்லாமே கூட நம்ம மறுபடியும் கொஞ்சம் ரெண்டு சேர்த்தி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ சுவையாகவும் மணமாகவும் இருக்குங்க. சாதத்தோடையே பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ் நல்லா இருக்குங்க. பூரிக்கு கூட நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.